ஹாய் ப்ரோசிஸ், வித்தியாசமான ஆரஞ்சு சாறு சிக்கன் ஃப்ரை செய்வதை பார்ப்போமா? தேவையான பொருட்கள்: சுத்தம் செய்த இருநூறு கிராம் சிக்கன், பிறகு அதில் மஞ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அரை ஒரு ஸ்பூன் சேர்த்து சிறிது உப்பு சேர்த்து சிக்கனை மேக்னேஷன் செய்து வைத்துக்கொள்ளவும். கடாயில் எண்ணெய் ஊற்றி மேக்னேஷன் செய்த சிக்கனை ஒவ்வொன்றாக பொரித்து எடுக்கவும். பொரித்த சிக்கனை தனியாக வைத்துவிட்டு எண்ணெயில் நூறு சிக்கன் ஃப்ரை செய்த எண்ணெயில் நூறு கிராம் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கொள்ளவும். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், மீடியமான தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கியதை அதில் சேர்த்து கொள்ளவும். பச்சை மிளகாய் இரண்டு சேர்த்து நன்கு வதக்கி அதில் ஃப்ரை செய்த சிக்கனை சேர்த்து கிளறவும். அதில் ஆரஞ்சு பழ ஒரு ஆரஞ்சு பழத்துடைய சாறு எடுத்து அதை அந்த சிக்கனில் சேர்த்து மிளகுத்தூள், உப்புத்தூள் சேர்த்து கிளறவும். எண்ணெய் பிரிந்து வரும் நேரத்தில் ஒரு கொத்து கருவேப்பிலையை மேல் தூ அதன் மேல் தூவி இறக்கவும். சு வித்தியாசமான ஆரஞ்சு பழச்சாறு சிக்கன் ஃப்ரை தயார்.